நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஆளுநர் rn ravi அவர்கள் டெல்லி வந்திருக்கிறார். அவர் கையில் ஆறு பக்க நோட் ஒன்று இருக்கிறது. தமிழகத்தில் போதைப் பொருள் பற்றியும் சினிமா துறையில் போதைப் பொருளுடைய ஆதிக்கத்தை பற்றியும் dominance of drug industry in cine ஃபீல்டுன்னு எழுதியிருக்காரு. அது ஒரு தாக்குதலை உண்டாக்கும். மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி கோயம்புத்தூரிலும் மேட்டுப்பாளையத்திலும் வேலூரிலும் பேசிய பிறகு, போதைப் பொருள் மணல் கொள்ளை பற்றி பிரதமர் குறிப்பிட்டு பேசிய பிறகு, ஏன் தமிழக போலீசாரும் சரி தமிழக அரசாங்கமும் சரி தமிழகத்தில் இருக்கக்கூடிய உள்துறையை என்ன ஏன் பண்ணிட்டு இருந்தாங்க? மருத்துவத்துறை மா சுப்பிரமணியம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? மும்பையில் பாலிவுட்டில் இருக்கக்கூடிய போதைப் பொருளுடைய தாக்கம் தமிழக சினிமா துறையிலும் வந்துவிட்டது, பள்ளிக்கூட மாணவர்களிடையே வந்துவிட்டது, பொதுமக்களிடையே வந்துவிட்டது. டாஸ்மார்க்கினுடைய வியாபாரம் கூட சற்று குறைந்து விட்டது இந்த போதைப் பொருளினால் என்பதுதான் ஆளுநருடைய தாக்கம்.
சார், எந்தெந்த நடிகர்கள் இந்த லிஸ்ட்ல இடம்பெற்று இருக்காங்க சார்? ஏதாவது ஒரு தகவல் இருக்கா?
நீ மாட்டி விட பாக்குறீங்களா என்ன? சவுக்கு சங்கருக்கு அடுத்ததா போகணும்னு நினைக்கிறீங்களா மணிமாறன்? அதெல்லாம் தமிழக போலீசாரும் கேட்க வேண்டியது தானே மாறன். மணல் கொள்ளையை விட இது பொதுமக்களுடைய சுகாதாரத்தை பாதிக்கிறது. மா சுப்பிரமணியம் பேச வேண்டுங்க இதை பத்தி.
ம்.
சேகர் பாபு பேசணுங்க. கோவில் எல்லாம் வாசல் எல்லாம் போதைப் பொருள் விற்குதுன்னு சொல்றாங்களே, ஏன் சில குருக்கள் கூட பாலில் கலந்து சாப்பிடுகிறார்கள், இதெல்லாம் ஒரு வதந்தி வருகிறது யூடியூபிலும் சரி பொதுமக்களிடையே. இதெல்லாம் ஒரு டேஞ்சரஸ் சிச்சுவேஷன் ஃபார் தமிழ்நாடு. இன்று ஒரு பரபரப்பான செய்தி என் காதில் விழுந்தது. நான் சொல்லக்கூடிய செய்தி என்பது தமிழக அரசியலை உலுக்கும்.
சார் வணக்கம்.
நமஸ்தே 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 மணிமாறன், எப்படி இருக்கீங்க? என்ன சமாச்சாரம்? நியூஸ் கிளிட்ஸ் தமிழ்.
நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
இன்று ஒரு பரபரப்பான செய்தி என் காதில் விழுந்தது. இன்று நான் சொல்லக்கூடிய செய்தி என்பது தமிழக அரசியலை உலுக்கும், தமிழக சினிமா துறையை உலுக்கும். நீங்க கேள்வி கேளுங்க, நான் முன்னாடி சொல்றதுக்கு இஷ்டம் இல்லை. ஏன்னா இந்த வீடியோ எல்லாரும் கடைசி மட்டும் பார்க்கணும். சும்மாட்டி இந்த விரல வச்சுட்டு அப்படியே இழுத்துட்டு போயிடக்கூடாது. நோ. ஏன் தெரியுமோ? மணிமாறனும் ராஜகோபாலனும் சேர்ந்து கொண்டு இந்த ஒரு முயற்சியை ஏன் எடுத்தோம் என்று கேட்டால் தமிழர்களுக்கு ஒரு புரிதல் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய பத்திரிகை தர்மம், மணிமாறனுடைய பத்திரிகை தர்மம். அதற்காக இரண்டு நாட்களாக மனதை குடைந்து குடைந்து எதை சொன்னால் செய்தியாக இருக்கும், எது பொதுமக்களினுடைய ருசிகரமான தகவலாக இருக்கும் என்பதுதான். ஆனால் இருட்டடிப்பு என்பது மணிமாறனுடைய புத்தகத்திலோ என்னுடைய டிக்ஷனரியிலோ கிடையாது.
ஆளுநர் rn ravi அவர்கள் டெல்லி வந்திருக்கிறார். இன்று காலை இருபத்தி ஒன்னாம் தேதி மே மாதம் செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு வந்துட்டார். அவர் கையில் ஆறு பக்க நோட் ஒன்று இருக்கிறது. தமிழகத்தில் போதைப் பொருள் பற்றியும் தமிழகத்தில் சினிமா துறையில் போதைப் பொருளுடைய ஆதிக்கத்தை பற்றியும் dominance of drug industry in cine ஃபீல்டுன்னு எழுதியிருக்காரு. அப்படி அது ஒரு தாக்குதலை உண்டாக்கும். சினிமாவில் இருக்கக்கூடிய முதலீட்டு செய்பவர்கள், சினிமா பைனான்சியர்ஸ் ஒரு தனி கும்பல் இருக்குது, அதுக்குன்னு ஒரு கிரௌட், அவங்கெல்லாம் ஒரீடா இருக்காங்க. காரணம் என்ன என்று கேட்டால் மணிமாறன், தமிழகத்தில் போதைப் பொருள் என்பது கடந்த இரண்டு மூன்று வருடங்களாக குறிப்பாக சினிமா துறையில் அதிகமான ஒரு தாக்கம் இருப்பதைத்தான் இது சுட்டி காண்பிக்கிறது கவர்னருடைய உளவுத்துறை ரிப்போர்ட்.
சார், இந்த சந்தர்ப்பத்துல நீங்க குறிப்பிட்ட மாதிரியே சினிமா துறையினர் மத்தியில இந்த போதைப் பொருள் புழக்கம் வந்து ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா, நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்க வேண்டிய கவர்னர் இப்ப வரைக்கும் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கலையே சார்.
தேர்தல் நடந்து கொண்டிருந்தது. அவருக்கு சில உதாரணங்கள், ஆதாரங்கள், எவிடன்சஸ், ப்ரூஃப் எல்லாம் வேணும். அதை பற்றி தமிழக போலீசார் தானே செய்யணுங்க, தமிழக அரசாங்கம் தானே செய்யணும் மணிமாறன். கவர்னருக்கு அதுக்கு என்ன பொறுப்பு இருக்குங்க மணிமாறன்? அது
சார், நீங்க இப்ப கவர்னர்னு குறிப்பிட்டதுனால இந்த கேள்வி கேட்டேன் சார்.
புரியுது புரியுது புரியுது. தப்பு நீ கேட்டது தப்பு இல்லை, நான் சொல்றது தப்பு இல்லை. ஆனாலும் மணிமாறனுடைய ஒரு புரிதலுக்காக நான் சொல்ல வேண்டும் என்றால், இது தமிழக டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீசினுடைய நேர்பார்வையில் வருகிறது. அவருக்கு இரண்டு மூன்று நான்கு கடிதங்கள் எழுதிய பிறகும் கூட மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்து மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி கோயம்புத்தூரிலும் மேட்டுப்பாளையத்திலும் வேலூரிலும் பேசிய பிறகு போலை போதைப் பொருள் மணல் கொள்ளை பற்றி பிரதமர் குறிப்பிட்டு பேசிய பிறகு ஏன் தமிழக போலீசாரும் சரி, தமிழக அரசாங்கமும் சரி, தமிழகத்தில் இருக்கக்கூடிய உள்துறையை என்ன ஏன் பண்ணிட்டு இருந்தாங்க? மருத்துவத்துறை மா சுப்பிரமணியம் என்ன பண்ணிட்டு இருந்தாரு? கல்வித்துறையினுடைய அமைச்சர்கள் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். காரணம் என்ன என்று கேட்டால், கல்வித்துறையினுடைய பள்ளிக்கூடங்களில் வாசல் வாயிலில் மருந்து பொருட்கள் சாக்லேட்டிலும் சில பழம் வாழைப்பழத்தினோடு வச்சு தராங்க. என்னங்க இது புதுசா இருக்குதுங்க மணிமாறன். மும்பையில் பாலிவுட்டில் இருக்கக்கூடிய போதைப் பொருளுடைய தாக்கம் தமிழக சினிமா துறையிலும் வந்துவிட்டது, பள்ளிக்கூட மாணவர்களிடையே வந்துவிட்டது, பொதுமக்களிடையே வந்துவிட்டது. டாஸ்மார்க்கினுடைய வியாபாரம் கூட சற்று குறைந்து விட்டது இந்த போதைப் பொருளினால் என்பதுதான் ஆளுநருடைய தாக்கம்.
சார், எந்தெந்த நடிகர்கள் இந்த லிஸ்ட்ல இடம்பெற்று இருக்காங்க சார்? ஏதாவது ஒரு தகவல் இருக்கா?
நீ மாட்டி விட பாக்குறீங்களா என்ன?
சவுக்கு சங்கருக்கு அடுத்ததா போகணும்னு நினைக்கிறீங்களா மணிமாறன்? அதெல்லாம் தமிழக போலீசாரும் கேட்க வேண்டியது தானே மாறன். அது தெரியும், பொது வழித்தளத்திலும் யூடியூபிலும் பத்திரிகைகளிலும் வந்து கொண்டுதான் இருக்கிறது. சினிமா துறையில் இருக்கக்கூடிய தென்னிந்திய நடிகர் சங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? பூ பறித்துக் கொண்டிருக்கிறார்களா? கேட்க வேண்டாமா கேள்வியை? நாம் இருவரும் சேர்ந்து கொண்டு தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய ஒரு பிரிவு இருக்கிறது, போதைப் பொருளை பற்றி அவர்களும் கவலையுற்றிருக்கிறார்கள். காரணம், சினிமா இண்டஸ்ட்ரியில் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை கொட்டக்கூடிய ஆந்திரா பைனான்சியர்ஸ் ஆந்திராவிலிருந்தும் அயல் நாட்டிலிருந்தும் ஏன் ஸ்ரீலங்காவிலிருந்தும் கூட தமிழக சினிமா துறைக்கு பணம் கொட்டு கொட்டு மழை கொட்டுற மாதிரி கொட்டுதுங்க. அவங்கெல்லாம் கவலையா இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு போதைப் பொருள் ஆதிக்கம் வந்து விட்டது. ஓஎம்ஆர், இசிஆர் போன்ற ரோடுகளில் இருக்கக்கூடிய பத்து அடி ப பதினைந்து அடுக்கு மாடி கட்டிடங்களும் பல சொகுசு பங்களாக்களிலும் இது மாதிரியான ஒரு போதைப் பொருள் மருந்தினுடைய ஆதிக்கம் இரவில் இருக்கிறது. ஒன்பது மணி இரவிலிருந்து ஏழு மார்னிங் நாலு மணி மட்டும் டான்ஸ் ஆடுறாங்க, படுத்துக்கிறாங்க, எழுந்துக்கிறாங்க, உட்காந்துக்கிறாங்க, தூங்குறாங்க, ஓடுறாங்க, சிரிக்கிறாங்க அப்படின்னு சிரிக்கிறாங்க.
சார், இந்த ஒரு தருணத்துல தமிழகத்துல இந்த போதைப் பொருளுக்கு எதிரான நடவடிக்கைகள் போதல அப்படின்ற பட்சத்துல மத்திய அரசு நேரடியா களமிறங்கி தன்னுடைய போதைப் பொருள் தடுப்பு பிரிவை இங்க செயல்பட வைக்கலாமே சார். நிறைய நடவடிக்கைகள் அவர்கள் மூலியமா எடுக்கலாமே சார்.
பண்ணுவாங்க பண்ணுவாங்க தேர்தலெல்லாம் முடிட்டோம், பண்றாங்களா இல்லையா பாருங்க. அது பண்ண உடனே மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, உறவு கை கொடுப்போம், உரிமைக்கு குரல் கொடுப்போம்னு ஆரம்பிச்சுடுவாரு. கழகங்கள், இரண்டு கழகங்கள். இதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கும் ஒரு ஈடுபாடா, ஒற்றுமையா அல்லது வேற்றுமையா? காரணம் என்ன என்று கேட்டால், கடந்த ஏழு எட்டு வருடங்களாக இது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி இதை குறித்து பேசினாலும் கூட அவருடைய ஆட்சி காலத்தில் கூட கஞ்சா இருந்தது அல்லவா, அதற்கு குட்கா இருந்தது அல்லவா? அப்பொழுது இருந்த டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் இருக்கார் ஒருத்தர், அவரும் ஊழல் செய்து பணம் வாங்கினார் என்ற குற்றச்சாட்டு சிபிஐ முன்னில் இருக்கிறது. ஆக மொத்தம் இரண்டு கழக ஆட்சிகளும் இதற்கு பொறுப்பு என்பதுதான் மத்திய போதைப் பொருள் தடுப்பு இலாக்காவினுடைய அறிக்கை.
சார், தேர்தல் பிரச்சார மேடைகள்ல இந்த போதைப் பொருள் குறித்த விஷயம் ஒரு பிரச்சார வியூகமா பிரதமர் மோடி அவர்களுக்கே தமிழகத்துல தேவைப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனை ரொம்ப வீரியமான ஒரு பிரச்சனையா தான் பார்க்கப்படுது. அப்ப தேர்தலுக்கு முன்னாடியே நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாமேன்றதுதான் சார் என்னோட கேள்வி.
கரெக்ட், நீ கேள்வி கேட்கறது கரெக்டா, அவன் பதில் சொல்றது கரெக்ட் தான். நீ கேள்வி கேட்கலாம், சாதாரணமா கேள்வி கேட்டு விட்டீங்க ஒரு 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 நொடியில். ஆனால் இதனுடைய தாக்கம் ஜாஃபர் ஷெரீப் போன்றவர்கள், மற்றும் அமீர் போன்றவர்கள் ஏன் ஊடுருவல் இருந்தது சினிமா துறையில் என்பதை பற்றி யாருமே கேட்க மாட்டேங்கிறார்களே. ஏன் பல மத்திய அரசாங்கத்திற்கு கேட்க வேண்டும்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாடல் ஆசிரியர்கள், பின்னணி பாடகர்கள், மருத்துவ மெட்டமைப்பவர்கள், லைட் இன்ஜினியர்ஸ், சவுண்ட் இன்ஜினியர்ஸ், இவங்களுக்கெல்லாம் கூட தெரியாது இருந்ததாங்க மணிமாறன். நடக்கு நடைமுறை தமிழகத்தில் இருந்தது, செயல்முறை டெல்லியிலிருந்து வர வேண்டும் என்ற ஒரு வாதம் சரியாக இருந்தாலும் அந்த வாதத்திற்கு தமிழக போலீசார் தான் முன்னிலிருந்து அதை பற்றி they should have flagged it, you know, this menace, drug menace.
அப்போ இந்த விஷயம் கொஞ்ச நாள் போக போக மிகப்பெரிய பூதாகரமா வெடிக்கும்னு சொல்றீங்களா சார்?
சினிமா துறையில் வெடிக்கும், கண்டிப்பாக வெடிக்கும். மணல் கொள்ளையை விட இது பொதுமக்களுடைய சுகாதாரத்தை பாதிக்கிறது. மா சுப்பிரமணியம் பேச வேண்டுங்க இதை பத்தி. சேகர் பாபு பேசணுங்க. கோவில் எல்லாம் வாசல் எல்லாம் அவ்வளோ போதைப் பொருள் விற்குதுன்னு சொல்றாங்களே, ஏன் சில குருக்கள் கூட போதைப் பொருள்கள் உடு உண்டுகிறார்கள், பாலில் கலந்து சாப்பிடுகிறார்கள் இதெல்லாம் ஒரு வதந்தி வருகிறது யூடியூபிலும் சரி பொதுமக்களிடையே. இதெல்லாம் ஒரு டேஞ்சர் சுச்சுவேஷன் ஃபார் தமிழ்நாடு. இதை வச்சு எப்படிங்க உங்களுக்கு அயல் நாட்டு துறையிலிருந்து அந்நிய செலாவணி வரும், ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி எப்படி வரும்? இதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு கவலைக்கிடமாகத்தான் இருக்கிறது.
சார், இது எல்லாமே ஒரு மாநிலத்தினுடைய அரசினால கட்டுப்படுத்த முடியல அப்படிங்கிற பட்சத்துல ஏதோ ஒரு கட்டத்துல கவர்னர் கண்டிப்பா நடவடிக்கை எடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும்ல சார்? அந்த நடவடிக்கையை தீவிரமா எடுத்திருந்தா ஒருவேளை இது கட்டுப்பாட்டை மீறி இருக்காதோ?
அது அந்த இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு, இப்பதான் அவருக்கு புரிதல் வந்திருக்கிறது. அதனுடைய தீவிரம், அதனுடைய ஆளுமை, அதனுடைய அழுத்தம் இப்பொழுதுதானே அரசாங்கத்தினுடைய நிலைமைக்கே வந்திருக்கிறது.
சார், இது எல்லாமே வந்து ஏதோ ஒரு அரசியல்வாதி கவர்னர் ஆகி இருந்தாங்க அப்படின்னா அவர்களுக்கு இது பொருந்தும்.
எத்தனை பேர்
ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருக்கக்கூடிய rn ravi அவர்களுக்கு இதனுடைய தீவிரம் இப்பதான் புரியுதா?
எங்க தமிழக அரசாங்கம் செய்யக்கூடாதா மணிமாறன்? எங்க இதுல வந்து போதைப் பொருளை விட்டுருங்க மணிமாறன். இதன் மூலமாக குடும்பங்கள் பிரிகின்றன. பற்பல குடும்பங்களில் கணவர் மனைவியினுடைய ஒரு வாழ்க்கை தரம் கூட மங்குகிறது. பல பல பிரபல சினிமா நடிகர்களுடைய இல்ல வாழ்க்கை கூட எல்ஜிபிடி என்று சொல்லக்கூடிய ஆண் ஆண் திருமணம், பெண் பெண் திருமணம் போன்றவைகள் எல்லாம் சமூக பிரச்சனை ஆகிறது. இது ஒரு சமூக நீதி என்று சொல்லக்கூடிய திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்கள் இது பற்றி ஆழ்ந்த சிந்தனை கொண்டு பல முக்கியஸ்தருடன் பேசி இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதுதான் மணிமாறனும் ராஜகோபாலனும் சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனை. யூடியூப் மூலமாக இதை முதலமைச்சருக்கு கவனத்திற்கு கொண்டு வந்து விட்டோம். நாம் அரசியலை பேசுவோம் மணிமாறன்.
சார், இந்த ஒரு சமயத்துல எதிர்கட்சிகள் தங்களுடைய வேலையை சிறப்பா செஞ்சிருக்காங்க இந்த போதைப் பொருள் தடுப்புக்கு எதிரா அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
செஞ்சிருக்காங்க செஞ்சிருக்காங்க. ஏன் அண்ணாமலை சொல்லலையா? பொன் ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு இருக்காரு. ஏன் ஐயா ராமதாஸ் சொல்லலையா? அன்புமணி ராமதாஸ் சொல்லலையா? சீமான் சொல்லலையா? எங்க அவங்கெல்லாம் விட்டுட்டீங்க. சி சினிமாவிற்கு அப்பாற்பட்ட அரசியல் கட்சிகள் தமிழகத்தில் சினிமாவினுடைய அரசியல் கட்சி ஒரு ஒருங்கிணைத்திருப்பதுதான் இதற்கு காரணம். அரசியலில் சினிமாவை தாக்காமல் இருப்பது, அரசியலில் சினிமா இல்லாத கட்சிகள் இரண்டு மூன்று கட்சிகள் தான். அதில் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்று, சீமான் கட்சி ஒன்று, அதையும் தவிர பாரத பாரதிய ஜனதா கட்சி. காங்கிரஸ்காரங்க ஜாலரா அடிச்சிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு திமுகவோட போயிடுவாங்க, அவங்களாம் பேச மாட்டாங்க இதை பத்தி.
கம்யூனிஸ்ட் இருக்காங்களே சார்.
கம்யூனிஸ்ட் பேசி இருக்க வேண்டும். ஏன் பேசாமல் இருந்தார்கள்? மாதா மாதம் சந்தா வாங்கி கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பதினைந்து கோடி காசோலை வாங்கி கொண்டிருந்தார்களே, செக் மூலமாக ஃபண்ட்ஸ் வந்து அதனால தான் பயமூட்டின்னு இருப்பாங்க. எங்க தமிழகத்தில் ஒரு மாபெரும் கொலை நடந்திருக்கிறது. தலையா, தற்கொலையா, கொலையா அல்லது இயற்கை மரணமா? ஜெயக்குமார் தன்சிங் என்பவர் திருநெல்வேலி மாவட்ட காங்கிரஸ் தலைவர். அவர் வைத்திருக்கக்கூடிய முப்பது பேருக்கு நான் கடன் கொடுத்தேன் என்று சொல்லுகிறாரே, அது ஒரு பெரிய பூகம்பம். அதற்கு துப்பு தொலைவு இல்லை, இதற்குன்னு இல்லை. தமிழக போலீசார் செய்யவில்லை. அதில் யார் யார் இருக்கிறார்கள்? டிஐஜி சொல்லக்கூடிய கண்ணன் என்பவர் திருநெல்வேலியில் நிருபர் கூட்டம் வைத்ததை நான் காணொலியில் கண்டேன். அதில் கே வி தங்கபாலு, செல்வ பெருந்தகை, தமிழக சபாநாயகராக இருக்கக்கூடிய மாண்புமிகு மரியாதைக்குரிய, ஏன்னா அதெல்லாம் சொல்லணும் நம்ம, மரியாதைக்குரிய மாண்புமிகு அப்பாவு நிறைய பேசினார் திமுகவுக்கு ஆதரவாக தேர்தலுக்கு முன்பாக ஊடகங்களில், தொலைக்காட்சிகளில். இப்பொழுது ஏன் அவர் மௌனம் சாய்க்கிறார்? இதெல்லாம் பேசணுங்க நம்ம.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்பவே நன்றி சார்.
நன்றி, நன்றி, நன்றி.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal institute of hotel management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.